நாட்டில் வறுமையை குறைக்க அறிவியலும் தொழில்நுட்பமும் பெரும் பங்காற்றியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். மும்பை பல்கலைக்கழகம் சார்பில் நடைபெற்ற இந்திய அறிவியல் மாநாட்டினை பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைத்தார். பின்பு நிகழ்ச்சியில் பேசிய நரேந்திர மோடி, நாட்டில் வறுமையை குறைக்க அறிவியலும் தொழில்நுட்பமும் பெரும் பங்காற்றியுள்ளதாக கூறினார். சிறந்த நிர்வாகத்திற்கு அறிவியல் ஆற்றி வரும் பங்கை அளவிட முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். விஞ்ஞானிகள் நாட்டை முன்னெடுத்துச் சென்றுள்ளதாக பெருமிதம் தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, விஞ்ஞானிகளின் தொண்டு உள்ளத்திற்கு தாம் தலை வணங்குவதாகவும் புகழாரம் சூட்டினார்.
I feel humbled by the work that scientists do, and I find science and technology an invaluable ally in governance and development.
இன்று முதல் 5 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் அறிவியல், தொழில்நுட்பம், மனிதவள மேம்பாடு ஆகிய கருத்தின் அடிப்படையில் நிகழ்ச்சிகள் நடைபெறவிருக்கிறது. இதில் நோபல் பரிசு பெற்றவர்கள், பிரபல விஞ்ஞானிகள், சர்வதேச பிரதிநிதிகள் உட்பட 12,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளனர்.